Katteri Amman டெம்பிளை பற்றின சுவாரஸ்யமான பல தகவல்களை நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இடையில நிறைய நம்ம வந்து டைம் இல்லாததால் இந்த கோவிலை பற்றி என்னால் போட முடியல. ஸோ இந்த வீடியோவில் இங்கே என்னெல்லாம் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தீராத பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். அப்படி பிரச்சனைகளை தீர்க்க வைக்கும் இடமாக இந்த கோவில் இருக்குது. இங்கே பூட்டு சாவி கட்டப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான பரிகாரமாக இருக்குது. அதாவது சண்டை சச்சரவு, தீர்க்க முடியாத கோர்ட் கேஸ் பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து நிலம் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்கு வந்து பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய குடும்ப தகராறுகள், இதெல்லாம் தீரணும் வந்து, அதாவது இதெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுடைய திருப்பாதத்தில் வச்சு இந்த பூட்டு சாவி வந்து இங்கே கட்டி விடுறாங்க. இது வந்து அந்த மக்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான பரிகாரமாக இருக்குது. இப்படி கட்டிட்டு போன 9 வாரங்களில் அம்பாள் வந்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நம்பிக்கை. நிறைய பூட்டு சாவி கட்டுற பரிகாரம் வந்து இங்கே நடக்குது. அம்பாளுடைய திருவுருவத்துக்கு முன்னாடி அந்த அதாவது பூட்டு சாவி கட்டுற பரிகாரம் நடக்குது. அதோட இங்கே வந்து ரொம்ப வித்தியாசமான தீபங்கள் ஏற்றுறாங்க. நம்ம வந்து நிறைய தீபம் பார்த்துருப்போம், தேங்காயில் தீபம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே நிறைய தீபங்கள், பூசணிக்காயில் தீபம் போடுறது, அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தில் தீபம் போடுறது, இந்த மாதிரி நிறைய தீபங்கள் வந்து இங்கே போடுறாங்க. அங்கே இருக்க கர்நாடகா மக்கள்கிட்ட வந்து இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயம் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி அப்படி ஒரு நம்பிக்கையோட, அவ்வளவு ஒரு உயர்ந்த நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. இங்கே வந்து போனாலே அந்த பிரச்சனை தீந்துரும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. பல வருஷம் குழந்தையே இல்லை, பல வருஷமாக கல்யாணமே ஆகலை அப்படின்ற பிரச்சனைகளோடு இங்கே வரவங்க கூட அடுத்த வருஷமே கையில் குழந்தையோடு வராங்க அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இங்கே திருமண பரிகாரமும் செய்யப்படுது. அது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து போன அடுத்த வருஷமே திருமணம் செஞ்சு கொண்டு தம்பதிகளாக இந்த கோவிலுக்கு வருவாங்க அப்படிங்கிறது இந்த கோவிலோட நம்பிக்கை. அதுக்கான பரிகாரமும் இங்கே வந்து செய்யப்படுது. அதாவது வெல்லத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. பூசணிக்காய் இதில் தீபம் ஏற்றுறாங்க. அப்புறம் இன்னும் நிறைய தீபங்கள், அது வந்து நான் அங்கே தான் போயிட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி தீபங்கள் எல்லாமே. ரொம்ப வந்து பிரசித்தியான தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காணிக்கைகள் கட்டப்படுது. எலுமிச்சை பழ தீபம், அகல் தீபம், அதுக்கப்புறம் சர்க்கரை தீபம், இந்த மாதிரி நிறைய தீபங்கள். அதே போல் இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுறாங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அம்பாளுக்கு வந்து இந்த தொட்டிலை கட்டிட்டு போன அடுத்த வருஷமே குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த தொட்டில் வந்து கழட்டிடுறாங்க அவங்களே வந்து. ஸோ ரொம்ப விசேஷமாக இருக்குது. காணிக்கைகளும் இந்த தொட்டிலோடு சேர்த்து கட்டுறாங்க. அவங்களுடைய விருப்பத்தை இந்த சீட்டில் எழுதி அம்பாளுடைய திருநாமத்தை எழுதி கட்டி விடுறாங்க. ரொம்ப வந்து பிரசித்தியான கோவில், ரொம்ப அழகான கோவில். இந்த கோவிலை பற்றின பல தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களோட உங்ககிட்ட நான் வந்து இந்த கோவிலை பற்றி ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த கோவிலை பற்றின பல்வேறு சிறப்புகளை பற்றின வீடியோக்கள் நம்ம சேனலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பதிவுகள் எல்லாமே நான் லிங்க்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அம்பாளுடைய திருப்பாதங்களுக்கு அழகாக தினந்தோறும் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. அது ரொம்பவே விசேஷம். இந்த கோவிலோட அட்ரஸ் கேட்டிருக்கீங்க, அதையும் நான் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த பக்தியோட மக்கள் வந்து ரொம்ப தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோவிலுக்கு வராங்க. நான் போயிட்டு ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொரு தடவை எனக்கு இந்த கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப அழகான கோவில். இந்த கோவிலை பற்றின இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.